அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த மூமின்களே, நாம் எல்லாருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசையும் ஒரு கனவும் தான் நமக்கு சொந்தமாக ஒரு வீடு வேண்டும் என்பது. கல்யாணம் முடிந்து இரண்டு மூன்று பிள்ளைகள் ஆன பிறகு எந்த ஒரு கணவன் மனைவிக்கும் அவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் சொந்தமாக ஒரு வீடெடுத்து அதில் வசிக்க வேண்டும் என்பது. அது உண்மையாகவே ஒரு சந்தோஷம்தான். அந்த சந்தோஷத்தை நாம் உணர வேண்டும் என்றால் நாம் புதியதாக ஒரு வீடெடுத்து அதில் வாழ வேண்டும். அப்படியானால் மட்டுமே அதை அனுபவித்து நமக்கு உணர முடியும். புதிதாக ஒரு வீடு வேண்டும், அதில் வாழ வேண்டும் என்பது ஆண்களை விட அதிகமாக ஆசைப்படக்கூடியவங்க பெண்கள்தான். பெண்கள் திருமணம் முடிந்து ஒரு வருடம் ஆகும்போதே அவர்கள் கணவரிடத்தில் அதிகமாக கூறக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு சொந்தமாக ஒரு வீடு வாங்க வேண்டும் என்று. சில மனைவிமார்கள் ஒரு சொந்தமாக ஒரு வீடு வாங்குவதற்காக கணவரை வெளிநாட்டிற்கு அனுப்பி வைப்பாங்க. சில மனைவிமார்களுக்கு கணவரை வெளிநாட்டில் அனுப்புவதில் அதிக விருப்பம் கிடையாது. சிலருக்கு அதிக வேதனையாக இருக்கும். காரணம், ஒரு நாள் கூட கணவர் தன் அருகில் இல்லாமல் வாழ்வது என்பது ரொம்ப சிரமமான ஒரு விஷயமாக இருக்கும். அவர்களுக்கு அதிக டென்ஷனாக இருக்கும். அவர்களுக்கு அதை சிந்தித்து கூட பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு அதிக பாசத்திலும் அன்பிலுமாக இருக்கும் அவர்களுடைய அந்த ஒரு தாம்பத்திய வாழ்க்கை என்பது சென்று கொண்டிருப்பது. ஆனாலும் சொந்தமாக ஒரு வீடு வாங்க வேண்டும் அந்த ஒரு கனவிற்காக தங்களுடைய ஆசைகளையும் கனவுகளையும் மறைத்து கொண்டு கணவரை வெளிநாட்டிற்கு அனுப்புவோர்களும் உண்டு. அந்த அளவிற்கு பெரிய ஒரு ஆசையாக இருக்கும் அவர்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு வேண்டும் என்பது. அதனாலேயே பல சகோதரிகளும் ஐந்து நேர ஃபர்லான தொழுகை பிறகு இறைவனிடத்தில் ஆத்மார்த்தமாக துஆ செய்யக்கூடியவர்களும் உண்டு. இந்த ஒரு வீடியோ செய்வதற்கு கூட முக்கிய காரணம், பல சகோதர சகோதரிகள் வீடியோட கமெண்ட் செக்ஷனில் அவர்கள் அனுப்பக்கூடிய ஒரு விஷயம் சொந்தமாக ஒரு வீடு இல்லை என்பதை. பல வருடங்களாகியும் எங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு இல்லை, எங்களுக்காக துஆ செய்யுங்கள், வீட்டு வேலை ஆரம்பித்து விட்டோம், கணவருடைய கையில் பணம் இல்லை, அதை பூர்த்தி செய்வதற்கு துஆ செய்யுங்கள், வீட்டு வேலை பல வருடங்களாக பாதியில் நிற்கிறது, துஆ செய்யுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏராளம் பேர் உண்டு. அதே போலவே திருமறை குரானை ஓதியும் திக்ரு ஓதியும் சலவாத் ஓதியும் புனித இஸ்லாம் கற்றுத்தந்த வழியில் பல அமல்களை செய்யும் துஆ செய்யக்கூடியவங்க நிறைய பேர் உண்டு. அந்த வகையில் இதற்கு ஒரு பரிகாரமாக இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஏராளம் பேர் உண்டு. சிலருக்கு சொந்தமாக ஒரு வீடு வாங்குவதற்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். காரணம், அவர்கள் வாழ்வது வாடகை வீட்டிலாக இருக்கும். அவர்கள் வாடகை வீட்டில் வந்ததற்கு முக்கிய காரணமே அவர்களுடைய குடும்ப வீட்டில் போதுமான அளவு வசதி இல்லாத ஒரு காரணத்திலாக இருக்கும். சிறிய வீடாக இருக்கலாம், இன்னும் கணவருடைய சகோதரர்கள் நாலைந்து பேர் இருக்கலாம்.
அவர்களுடைய பிள்ளைகள் இவர்களுடைய பிள்ளைகள் என்று பெரிய குடும்பமாக இருக்கும். அதனாலேயே அந்த சின்ன வீட்டில் வசதி என்பது ரொம்ப குறைவாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் நிறைய குடும்பங்கள் சேர்ந்து ஒரு வீட்டில் வாழும்போது எவ்வளவு பாசம் இருந்தாலும் எவ்வளவு ஒரு அன்பு இருந்தாலும் அங்கு பிரச்சனைகள் வருவதற்கு அதிக வாய்ப்புண்டு. நூறில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதமும் அங்கு பிரச்சனைகள் வருவதற்கு அதிக சூழ்நிலைகள் வரும். ஆனால் பலரும் அவர்களுடைய கையில் ஒரு வீட்டை எடுப்பதற்கு போதுமான அளவு பணம் என்பது இல்லாததால் அந்த வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை சகித்து கொண்டு வாழ்வாங்க. அதன் பின்னர் மறுபடியும் மறுபடியும் பிரச்சனைகள் அதிகரிக்கும் போது அது தாங்க முடியாமல் அவர்கள் வாடகை வீட்டில் செல்லக்கூடியவர்கள் உண்டு. வாடகை வீட்டில் சென்ற பிறகு அங்கு செலவு என்பது அதிகரித்து கொண்டே இருக்கும். காரணம், அவர்களுடைய வாடகை வீட்டிற்கு இப்போ உள்ள இந்த காலகட்டத்தில் குறைந்தது ஒரு எட்டாயிரம் அல்லது ஏழாயிரம் அல்லது பத்தாயிரம் வரை செல்லுகிறது. அந்த நேரத்தில் அவர்களுக்கு அவர்களுடைய வேலை மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த சம்பளம் என்பது எதற்குமே போதாததாக இருக்கும். காரணம், வீட்டிற்குள்ள வாடகையை கொடுக்க வேண்டும், வீட்டில் உள்ள வேறு செலவுகளையும் பார்க்க வேண்டும். அதன் பின்னர் அவர்களுக்கு மீதி உள்ள பணத்தை மட்டுமே ஒரு சொந்தமாக ஒரு வீடு வாங்குவதற்காக மாற்றி வைக்க முடியும். இந்த வகையில் அந்த சிறிய தொகையை மாற்றி வைத்து எந்த காலத்தில் ஒரு வீடு என்பதை நமக்கு வாங்க முடியும்? அதிலும் முக்கியமாக நமது நாட்டிலேயே கூலி வேலைக்கு போகக்கூடியவர்களுடைய நிலையெல்லாம் அப்ப என்னவாக இருக்கும்? அவர்களுக்கெல்லாம் சொந்தமாக வீடு எடுப்பது என்பது ஒரு கனவாகவே இருக்கும், அதிக வேதனையாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் இனி அவர்களுக்கு ஒரு இடமும் வாங்க வேண்டும் என்றால் அவர்களுடைய நிலையை பற்றி சொல்ல வேண்டிய தேவையில்லை. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் பல ஆண்களும் வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்கிறாங்க. இனி வெளிநாட்டிற்கு வேலைக்கு சென்றும் அங்கு கிடைக்கக்கூடிய சம்பளம் என்பது போதாமல் வேதனையில் இருக்கக்கூடியவங்க ஏராளம் பேர் உண்டு. வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய நிறைய பேர் துவா செய்வதற்கு வேண்டி கமாண்ட் அனுப்புவது உண்டு. இப்படி வாழ்க்கையில் பணத்தில் கஷ்டப்படுகின்றவர்களுக்கு, வருமானத்தில் சிரமப்படுகின்றவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கவும், அவர்கள் நினைத்தது போல அவர்கள் நினைத்த வசதிகளோடு எல்லா வசதிகளோடு சேர்ந்து அழகான ஒரு வீடு கிடைக்கவும் நான் சொல்லித்தரக்கூடிய இந்த விஷயத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா சொந்தமாக ஒரு வீடு இல்லாதவர்களுக்கு அவர்கள் ஆசைப்படக்கூடிய வகையில் ஒரு வீட்டை அமைத்து தருவதற்குள்ள எல்லா வாசல்களையும் இறைவன் திறந்து தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அதனால் அன்பார்ந்த மூமின்களே, நாம் ஆசைப்படக்கூடிய அந்த வீடு எளிதாக நம்முடைய கைகளில் வருவதற்கு, அதில் நமக்கு வரக்கூடிய எல்லா தடைகளும் விலகி செல்வதற்கு, தடைகள் என்றால் பலருக்கும் பல தடைகள் வந்து நிற்கும். வீட்டு வேலை தொடங்கும் போது பல விஷயங்களிலும் அங்கு நெருக்கங்கள் வந்து நிற்கும். பல விஷயங்களும் நடக்காமல் போய்விடும். பணம் என்பது அவர்களுடைய கைகளில் தாராளமாக இருக்கலாம்.
அவர்களுக்கு இடமும் இருக்கும், ஆனாலும் அவர்களுக்கு வீட்டு வேலை தொடங்க முடியாத நிலையாக இருக்கும். பல காரணங்கள் கொண்டு வீட்டு வேலை பூர்த்தி செய்ய முடியாமல் வேதனைப்படக்கூடியவங்க உண்டு. அதாவது நாம் ஒரு வீட்டை சொந்தமாக வாங்குவதில் அதிக பொறாமைப்படுகின்றவர்கள் உண்டு. அதுவும் நமது குடும்பத்திலேயே இருப்பாங்க. அவர்கள் நமக்கு வேண்டி சிகர் ஏதாவது செய்தால் நம்மிடத்தில் எவ்வளவு பணம் இருந்தாலும் இடம் இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமலே போய்விடும். நமக்கு அந்த வீட்டு வேலை பூர்த்தி செய்ய முடியாமல் ஆகிவிடும். பல தடைகள் அங்கு வந்து நிற்கும். அதுபோல அடுத்தவர்களுடைய கண் திருஷ்டி, செய்வினை, பொறாமை இதன் காரணமாகவும் வீட்டு வேலை பூர்த்தி செய்ய முடியாத நிலையாக இருக்கும். இப்படிப்பட்ட எல்லா நெருக்கங்களும் தடைகளும் விலகி நாம் ஆசைப்பட்ட அழகிய ஒரு வீடு நமக்கு கிடைக்க நாம் செய்ய வேண்டிய அழகிய ஒரு இஸ்லாமிக் டிப்பை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். திருமறை குரான்ல தொண்ணூற்றி ஒன்பதாவது சூரா ஆன சூரத்துல் ஜில்சால், தொண்ணூற்றி ஒன்பதாவது சூரா. இந்த சூறாவை நமக்கு ஹதீசுகளில் பார்க்க முடிகிறது. திருமறை குரானின் பாதி என்று நமக்கு ஹதீசு கற்றுத் தருகிறது. அதாவது இந்த சூறாவை ஒரு தடவை நீங்க ஓதும் போது திருமறை குரான் பாதி ஓதிய கூலி நமக்கு கிடைக்கிறது. அதனால இவ்வளவு சிறப்பு இருக்கக்கூடிய இந்த சூறாவை நீங்கள் ஒரு வீட்டை வாங்க எந்த இடத்தில் நீங்க ஆசைப்படுகிறீங்களோ, ஒரு வீட்டை கெட்ட எந்த இடத்தில் நீங்க ஆசைப்படுகிறீங்களோ, அது இப்போ உங்களுடைய இடம் என்று கிடையாது. அடுத்தவர்களுடைய ஒரு இடத்தை நீங்க வாங்குவதற்கு ஆசைப்பட்டாலும் சரி, அல்லது உங்களுக்கு சொந்தமாக ஒரு இடம் இருந்தாலும் சரி, அந்த இடத்தில் வைத்து இந்த சூறாவை நீங்க நாற்பது தடவை ஓத வேண்டும். அந்த இடத்திலேயே நின்று நாற்பது தடவை நீங்க ஓதும் போது உங்களுக்கு ஆசைப்பட்டது போல அழகிய ஒரு வீட்டை, நீங்க ஆசைப்பட்டது போல அழகிய ஒரு இடத்தையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அமைத்து தருவான். இனி இந்த ஒரு அமல் செய்வதற்கு உங்களுக்கு சிரமமாக இருந்தால் உங்களது வீட்டிலேயே இருந்து செய்யக்கூடிய ஒரு அமல் உண்டு. மகான்கள் கற்றுத்தந்த ஒரு அமல் நாரியத்து சலவாத்து நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு தடவை ஓத வேண்டும். இந்த சலவாத்தை நீங்கள் ஒரே அமர்வில் இருந்து ஓத வேண்டும் என்று கிடையாது. உங்களுக்கு தனியாக இதை ஓத முடியவில்லை என்றாலும் உங்கள் குடும்பத்தினர் எல்லாருமாக சேர்ந்தும் இதை ஓதி பூர்த்தி செய்து கொள்ளலாம். இதை ஓதுவதற்கு முன்னதாக உங்களுடைய மனதில் ஒரு நெய்யத் என்பது வேண்டும். உங்களுடைய மனதில் நெய்யத்தை வைத்துக்கொண்டு நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு தடவை இந்த சலவாத்தை ஓதி பூர்த்தி செய்துவிட்டு துவா செய்தால் அதற்கு உறுதியான ஒரு விஷயமாகும். இறைவனிடத்திலிருந்து உங்களுக்கு பலன் என்பது உடனே கிடைக்கும், வேகமாக கிடைக்கும். அதாவது நீங்க ஆசைப்பட்ட வீடும் இடத்தையும் அல்லாஹு தாலா எளிதாக உங்களுக்கு பூர்த்தி செய்து தருவான். இதை போலவே வீட்டு வேலை பூர்த்தி ஆகாமல் சிரமப்படுகின்றவர்களும் உண்டு.
பணம் இல்லாத காரணத்தாலோ அல்லது வேறு ஏதாவது காரணத்தாலோ அவர்களுடைய வீட்டு வேலை பாதியில் நிற்கக்கூடியவர்களும் உண்டு. அந்த நெருக்கங்கள், தடைகள் எல்லாம் விலகி உங்களுடைய வீட்டு வேலை என்பது எளிதாக உங்களுக்கு பூர்த்தியாகி கிடைக்கும். இதற்கு கூடவே இறைவனுடைய தொன்னூற்றொன்பது திருநாமங்களில் சக்தி பெற்ற மகத்தான ஒரு இஸ்மை நீங்கள் ஓத வேண்டும்.
யா ஜாமியு யா அல்லாஹ், யா ஜாமியு யா அல்லாஹ், எல்லா நன்மைகளையும் ஒன்றாக சேர்ப்பவன், ஒன்றாக சேர்ப்பவனே, அதான் இந்த இஸ்முடைய அர்த்தம். இந்த ஒரு திருநாமத்தின் அர்த்தத்தை கேட்கும் போதே உங்களுக்கு புரியும், நமக்கு துனியாவிலும் ஆகிரத்திலும் அல்லாஹு தாலா எல்லா நன்மைகளையும் நமக்கு கொண்டு தரக்கூடிய ஒரு இஸ்மாகும் இது. இந்த ஒரு திருநாமத்தை அதிகப்படுத்துகின்ற அந்த அடியானுக்கு சம்பாத்தியத்திலும் பணத்திலும் வருமானத்திலும் எந்த ஒரு சிரமத்தையும் இறைவன் கொடுக்க மாட்டான். அவனுடைய எல்லா தேவைகளையும் எல்லா குறிக்கோள்களையும் ஆசைகளையும் கனவுகளையும் எளிதாக அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து கொடுப்பான். இன்னும் ஆகிரத்திலும் பெரிய ஒரு வெற்றியாக இருக்கும் இந்த இஸ்மை எல்லா நாட்களும் ஓதுகின்ற அடியானுக்கு. இந்த இஸ்மை நீங்கள் ஓத வேண்டிய எண்ணிக்கை நூற்றி பதினாலு தடவை. நூற்றி பதினாலு தடவை ஓதுவதற்கு சிறந்த நேரம் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னராகும். இந்த ஒரு திருநாமத்தை நீங்கள் ஓதும்போது நான் முதலில் கூறியது போல நல்ல நெய்யத்தோடு ஆத்மார்த்தமாக உங்களது மனம் வேறு எங்கும் செல்லாமல் நல்ல இஹ்லாஸோடு நீங்கள் இதை ஓத வேண்டும். எந்த ஒரு முடக்கமும் இல்லாமல் நீங்கள் இதை ஓதும்போது உங்களுடைய தேவை நிறைவேறி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏராளமான அனுபவங்கள் உண்டு. அனுபவத்துடைய வெளிச்சத்தில் தான் நான் இதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டேன். அன்பார்ந்த மோமீன்களை, நான் சொன்ன இந்த விஷயங்களில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஓதினால் போதுமானது. எல்லா நாட்களும் நூற்றி பதினாலு தடவை யா ஜாமியோ யா அல்லாஹ் என்கிற திருநாமத்தை ஓத மறந்துவிடக்கூடாது. அது ரொம்ப எளிதானதும் ரொம்ப பவரானதும் ஆகும். இரண்டு நிமிடத்தில் ஓதி முடித்து விடலாம். அப்படியானால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நீங்கள் நினைத்து பார்ப்பது போல் அழகான உங்களுக்கு ஏற்ற ஒரு இடத்தையும் ஒரு வீடையும் இறைவன் உங்களுக்கு அமைத்து தருவான். உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து நெருக்கங்களையும் தடைகளையும் இறைவன் போக்கி தருவான். அல்லாஹு தாலா வீடு இல்லாமல் சிரமப்படுகின்றவர்களுக்கு அவர்கள் ஆசைப்படும் வகையில் நல்ல ஒரு வீட்டை எல்லாருக்கும் வழங்குவானாக.
ஆமீன் பி ரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். இன்னும் சந்திப்போம் வேறொரு வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.